ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதும் உன் வாராகி அம்மாவுடைய கடமை. நான் ஏதாவது ரூபத்தில் உனக்கு காட்சி தருவேன். நீதான் உணர வேண்டும், நான் தான் என்று உணர வைப்பேன் தங்கமே. உன்னுடைய சந்தோஷம்தான் என் சந்தோஷம். இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் தங்கமே. தனித்து நின்று நீ போராடி வந்தாய். இனி நானும் உனக்கு துணையாக இருந்து உன் போராட்டங்களை எல்லாம் விடுவிப்பேன். இனி உன் வாழ்வில் நல்ல நேரம் தொடங்கப் போகிறது. உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் தங்கமே. கஷ்டங்கள் எல்லாம் வாழ்வில் ஒரு பகுதி தான். இதை நீ தெரிந்து கொள். இந்த கஷ்டங்கள் கடைசி வரை நீடிக்காது. இப்படியே வாழ்க்கை முடிந்துவிடுமோ என்று பயப்படாதே. எல்லாவற்றையும் ஓர் முடிவு இருக்கிறது. இப்போது நீ படும் கஷ்டத்திற்கும் ஓர் முடிவு இருக்கிறது. எல்லாம் சுலபமாக முடியும். எல்லாவற்றையும் உன் வாராகி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாதே. நிச்சயமாக நீ என்னிடம் கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றுவேன் தங்கமே. உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன் நீ அனைத்தையும் பெறுவாய். அதுவும் வெகு தொலைவில் இல்லை, மிக விரைவில் உன்னை வந்து சேரும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றவும், வாழ்க்கையை எப்படி வாழலாம், எப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று தான் இந்த கஷ்டங்கள். ஆடம்பர செலவுகள் இல்லாமல் இருந்தாலே பாதி கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கும் தங்கமே. நீ பல ஆசைகள் உன் மனதில் நீ கற்பனை செய்து வைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்று பல ஆசைகள் உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய் தங்கமே. நீ எதிர்பார்த்தபடியே நடக்கும். கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் வராது. நீ விரும்பியது உன்னை வந்து சேரும். ஏன் பயப்படுகிறாய்? எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. கூடிய விரைவில் நீ நினைத்தது மன வாழ்க்கை அமையும். நீ நினைத்தது போல உன்னை புரிந்து கொண்டவர் உனக்கேற்றது போல உன் வாழ்க்கை துணையாக அமையும்.
நல்லது நடக்கும். சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். எல்லாம் கைகூடி வரும் தங்கமே. உன் மனதிற்கு பிடித்தது போல அமையும். அந்த நபரை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையை நல்லபடியாக இருக்கும். இருவரும் சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். எல்லாம் சந்தோஷமும் வந்து சேரும். உங்களை ஆரோக்கியத்துடன் நலமுடன் வாழ வைப்பேன் உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன். தங்கமே, மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். சீரும் சிறப்புமாக உன் நல்ல மனதிற்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தயாராக இரு. சந்தோஷம் மட்டும் உன் வாழ்வில் இருக்கும். இது பொய்யாகாது இந்த வாக்கு. தங்கமே, உன் வாராகி அம்மனை முழுமையாக நம்பினால் போதும். என்றும் மகிழ்ச்சி உன் வாழ்வில் இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். எதை பற்றியும் நினைத்து கொண்டு குழப்பம் அடையாமல் மகிழ்ச்சியாக இரு. உன் சந்தோஷ வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்கும்படி இருக்கும். உனக்கு துணையாக உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே. நாளை உனக்கு உன் வாராகி அம்மா ஆசீர்வாதத்தால் நல்ல நாளாக அமையும். நீ யாரையும் நம்பி இருக்காதே. உன் அம்மா வாராகியை நம்பியிரு. உனக்கானது எல்லாம் தருவேன். மற்றவர்கள் பேசும் பேச்சுக்களால் நீ மனமுடைந்து போகாதே தங்கமே. நீ காட்டிய அன்புக்கு துரோகத்தைத்தான் அவர்கள் உனக்கு பரிசாக தந்தார்கள். கவலைப்படாதே தங்கமே, மனமுடைந்து போகாதே. இதையெல்லாம் சிறு புன்னகையால் கடந்துவிடு. உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை சரி, உன் மனதை காயப்படுத்தியவர்களையும் சரி தங்கமே, என்றும் நீ நீயாக இரு. உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதை பேசு. உன்னை புரிந்து கொண்டவர்களை ஏற்றுக்கொள். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை தவறாக நினைப்பவர்களையும் பேசுபவர்களையும் இவர்களை விட்டு விலகியே இருந்திடு. இவர்கள் உனக்கு தேவையே இல்லை தங்கமே. எல்லாம் கூடிய விரைவில் உனக்கானது உன்னிடம் உன் வாராகி அம்மன் சேர்ப்பேன். என்றும் நீ நல்லதை மட்டும் நினை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.